துள்ளித் திரிந்த வாலிப பருவம் மறைவதும் தள்ளாடும் முதுமை வருவதும் முடிவை முடிப்பதும் நானேதான். தர்மம் அழிகின்ற நேரத்தில் அதர்மத்தை அழிக்க நானே அவதரிப்பேன். பாவிகளும் தன்னலவாதிகளும் அகங்காரிகளும் லோபிகளும் என் வாயில் பிறந்த வடவாக்னியில் புற்றீசல் போல விழுந்து பொசுங்குகிறார்கள். பக்த கோடிகளும் அறம் வளர்க்கும் ஆன்றோரும் தவம் செய்யும் சீலர்களும் கற்பு நெறி தவறாத பெண்குலத்தின் கண்களும் என் பாத கமலத்தில் ஐக்கியமாகி பிறப்பருந்து பேரின்ப பேரினை அடைகிறார்கள். பார்த்தா, பிள்ளை பிள்ளை என்று துள்ளினாயே, பார் அந்த பிள்ளையை. சந்திர அம்சத்தில் தோன்றிய அபிமன்யு சந்திர மண்டலத்தில் வாழ்வதை பார். ஓ
அபிமன்யு.